Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி கோதுமை ரவை வச்சு கிச்சடி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 200 கிராம் கோதுமை ரவை, ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 4-5 பீன்ஸு, குடமிளகா ஒன்று, முந்திரி தேவையான அளவு, ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு. குக்கரை வச்சு 50 ml கடலெண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் எதை ஊற்றிக்கணும். நமக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், முந்திரி, கடுகு, உளுந்தம்பருப்பு, முந்திரி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் கோதுமை ரவைக்கு 4 பச்சை மிளகா கரெக்டாக. கோதுமை ரவை கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு, கேரட், பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, பீன்ஸ் 5 கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடிசாக பீன்ஸு, கருவேப்பிலை, ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சத்தூள், குடமிளகாயும் தக்காளியும் வதங்க விட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் வதங்க விட்டு குடமிளகாயும் தக்காளியும் மட்டும் வதக்கணும்.
வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க கோதுமை ரவை 200 கிராம் கோதுமை ரவை. கோதுமை ரவையை போட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கணும். ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நல்லா சூடான வெந்நி. கோதுமை ரவையை போட்டு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. நல்லா சூடான வெந்நி ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர். 3 டம்ளர் வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த வெந்நியை அப்படியே ஊற்றி வெந்நி ஊற்றி நல்ல ஒரு கலர் கிளறிட்டு நல்ல ஒரு கொதி கொதிக்கும் போது குக்கரை மூடி கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் நமக்கு என்ன தேவையோ ஒரு ஸ்பூன் விட்டு குக்கரை மூடி 2 விசில் விட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது. நல்ல சூப்பரான 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய கோதுமை ரவை கிச்சடி ரெடி ஆயிரும். உடம்புக்கு ஆரோக்கியமான கோதுமை ரவை கிச்சடி ரெடி.
கோதுமை ரவை கிச்சடிக்கு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்தாச்சு.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெயிட் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது நல்லா சூப்பராக வந்துடுச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துட்டுது.
மேலே கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ நமக்கு எது தேவையோ அதை விட்டுருங்க. நல்லா சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான கோதுமை ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thank you.